மாணிக்க பரல்களை என்னுடன் தொடரும் அன்பு நெஞ்சங்களுக்கு கவிஞர் ராஜபாரதியின் நட்பு வணக்கம். மாணிக்க பரல்களில் இதுவரை கண்ணகியை விட்டு பிரிந்து மாதவியுடன் வாழ்ந்த கோவலன் அவளுடனும் பிணக்கு ஏற்பட்டு தனியே வந்து விடுகிறான். இந்த சூழலில் தேவந்தி என்பாள் கண்ணகியின் வீட்டிலே அமர்ந்து உரையாடி கொண்டிருக்கிறாள். அந்த சூழலிலே கோவலன் வீட்டுக்கு வருகிறான். அமர்ந்திருந்த கண்ணகி எழுமுன் மாளிகை புகுந்த கோவலன் பேச்சரவமற்று பார்த்திருந்த மகளிர் இருவரையும் கண்டும் காணாதது போல் நேரே பள்ளியறைக்குள் புகுந்தான். பின்தொடர்ந்த கண்ணகியின் வாடிய மேனி கண்டு வருத்தமுற்றான். வஞ்சக குணம் கொண்ட மாதவியோடு கூடியதால் நம் குலத்தவர் தந்த மலை போன்ற பெருஞ்செல்வம் தொலைந்தன. இல்லாமை நிலையால் மனம் நொந்து நாணம் மேலிட இல்லம் தேடி வந்தேன், மன்னிக்க. கோவலன் குரல் வருத்தம் கண்டு நெகிழ்ந்த கண்ணகி செவ்வதரங்களை விரித்து புன்முறுவல் காட்டி, தயங்காதீர், வேண்டிய பொருள் யான் தருவேன். கார் சிலம்புகளை கடைத்தெருவில் விற்று பொருள் ஈட்டுக. போதாதெனில் எம் தந்தையிடம் பொருள் பெற்று தருகிறேன் என உரைத்தாள். அதாவது மிகுந்த குற்ற உணர்ச்சியுடன் இல்லம் புகுந்த கோவலன் தனது பிரிவாற்றாமையை தெரிவிக்கும் வண்ணம் முதற்கட்டமாக கண்ணகியின் மெலிந்த உடலை பார்த்து இரக்கம் கொண்டான். பிறகு மாதவியுடன் கூடியிருந்ததற்கு வருந்தும் வகையில் தன்னிடமிருந்த பொருள் அனைத்தையும் மாதவி வஞ்சகத்தால் பறித்து கொண்டதாக குறை கூறினான். அதையடுத்து பொருளில்லாத வறிய நிலையில் கண்ணகியை தேடி வந்ததாக கூறி தனது இயலாமையை விவரிக்கிறான். பெருந்தன்மை மிக்க கண்ணகி தனது காற்சிலம்புகளை தருவதாக சொன்னது மட்டுமின்றி அவளது தந்தையிடமிருந்தும் பொருள் வாங்கி தருவதாக கூறுகிறாள். சேயிழையே, உம் தந்தையிடம் பொருள் பெற்று வாணிகம் செய்ய என் நெஞ்சம் இடம் கொடா. சிலம்பு விற்று வாணிகம் கொண்டு மீண்டு வருவேன். இழந்த கலங்களோடு போயின பொருளையும் பெற்று குவிப்பேன். மாட மதுரை சென்று பொருள் சேர்த்து திரும்புவோம் புகாருக்கு. விரிமலர் திருமுகமே, இருவரும் இணைந்து இரவே புறப்படுவோம் மதுரை நகருக்கு. சேயிழை என்றால் சிறந்த நகைகளை அணிந்துள்ள பெண் என்று பொருள். கண்ணகியின் தந்தையிடம் பொருள் பெற்று வாணிகம் செய்வதற்கு மனம் ஒப்புக்கொள்ளவில்லை என மறுத்துவிட்ட கோவலன் சிலம்பு விற்று இழந்துவிட்ட கப்பல்களை மட்டுமின்றி அனைத்து செல்வங்களையும் மீண்டும் சம்பாதிப்பேன் என நம்பிக்கையுடன் கூறுகிறான் மனைவியிடம். அது மட்டுமின்றி மிக பெரும் வணிகனாக வாழ்ந்த பூம்புகாரில் சிலம்பை விற்று தன்னை சிறுமைப்படுத்திக் கொள்ள விரும்பாத கோவலன் மதுரைக்கு சென்று வாணிகம் செய்து பொருளீட்டி மீண்டும் பெரும் செல்வந்தனாக பூம்புகாருக்கு திரும்பி வருவோம் என்கிறான். மேலும் மொட்டாக இருந்த விரிந்த மலர் புத்துணர்ச்சியுடன் புதிதாக இருப்பதை போன்ற முகத்தையுடைய கண்ணகியே, எவருக்கும் தெரியாமல் இரவே சென்று விடுவோம் மதுரைக்கு என்றும் அழைக்கிறான். ஏனோ அவசரம்? கண்ணகி கவலையுடன் கேட்க, ஊர் மெச்ச பெரு வாணிகம் செய்த யான் புகாரில் பொருளின்றி வாழ்வு நடத்த துணியவில்லை. இரவின் இருளை ஞாயிறின் ஒளி போக்கும் முன்னர் கூடல் மாநகர் செல்வோம். கோவலன் பேச்சுக்கு மறுப்புரைக்க வழியின்றி ஏந்திழையால் இடம்பெயர மனமு வந்தாள். நாடு கடந்து செல்ல அழைக்கும் கணவனின் சொல்லை மறுக்கவும் மனமின்றி வாழ்ந்த சோழ நாட்டை விட்டு செல்லவும் துணிவின்றி ஏன் அவசரப்பட வேண்டுமென்ற கேள்வியை தொடுக்கிறாள் கண்ணகி. உள்ளூரில் பொருள் இல்லாமல் நிற்கும் இழிநிலையில் என்ன செய்வது என்ற மனக்குமுறலில் தவிக்கிறான் கோவலன். அதனால் ஊர் உறங்கும் இரவு வேளையில் எவருக்கும் தெரியாமல் நாடு கடந்து சென்று விடலாம் என்கிறான். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் கோவலனின் பேச்சுக்கு மறுப்பு தெரிவித்தால் மேலும் மனம் நொந்து போவானோ என்று ஒரு புறம் நெகிழ்ச்சியுடன் அவனை பார்க்கிறாள் கண்ணகி. மறுபுறம் பெற்று வளர்த்த தாய் தந்தையரிடமும் பாசத்துடன் தன்னை பார்த்து கொண்ட கோவலனின் தாய் தந்தையரிடமும் உற்ற தோழியரிடமும் பழகிய உறவினரிடமும் எவரிடமும் சொல்லாமல் திருடரை போல் இரவோடு இரவாக நாடு விட்டு செல்ல மனமின்றி இருதலை கொள்ளி எறும்பாய் தவித்தாள், துவண்டாள், தனியே அழுதாள், அரற்றினாள், கவலையுற்றாள், கண்ணீர் மல்க நின்றாள். பின் மனம் தேற்றி தயாரானாள். நாளை தொடரலாம்.